அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RCB வீரர்களை அவமானப்படுத்திய சன்ரைஸ் வீரர்கள், அதாவது கப்பு ஜெயிச்சாதான் கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் டீம் மீட்டிங் வெறும் 35 செகண்ட்ஸ் தான் நடக்கும், காரணம் அதுக்கு எங்களுடைய கேப்டன் கமின்ஸ் தான் அப்படின்னு ஹைதராபாத் கோச்சு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களும் இதைத் தொடர்ந்து கிரிக்கெட் பற்றின பல சுவாரஸ்யமான தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்தி 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது சன்ரைஸ் ஹைதராபாத் அணி. அதன் பின் ஆட்டநாயகன் விருது வென்ற அந்த அணியின் ஆல்ரவுண்டர் ஷபாஸ் ஹஸ்மத் பேசியிருக்காரு. அப்போது தாங்கள் இந்த போட்டியில வெற்றி பெற்றதை கொண்டாட போவது கிடையாது அப்படின்னோ இறுதி போட்டியில வெற்றி பெற்ற பின்னரே கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மறைமுகமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை தாக்கி பேசியதாக ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. முன்னதாக லீக் சுற்றின் முடிவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியிருந்தது. முன்பு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலையில இருந்திருந்த பெங்களூர் அணி ஆனால் தொடர்ந்து 6 போட்டிகளில் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு அந்த அணி முன்னேறினாங்க. அதன் காரணமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தியதை IPL கோப்பை வென்றது போல அந்த அணியின் வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அது எல்லை மீறிய கொண்டாட்டமாக இருந்திருக்கு. அதன் பின் பிளே ஆஃப் சுற்றுல எலிமினேட்டர் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடம் பெங்களூரு அணி தோல்வி அடைந்து தொடரில் இருந்தே வெளியேறியிருக்காங்க. அதனால அந்த அணியின் முந்தைய வெற்றி கொண்டாட்டங்கள் எல்லாமே கோலிக்குரியவையாகவே மாறியிருக்கு. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவது முக்கியம் கிடையாது, கோப்பை வெல்வது தான் முக்கியம் அப்படின்னு அந்த அணிக்கு அனைவருமே பாடம் எடுக்க துவங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்தியதுக்கு அப்புறமா பேசிய ஷபாஸ் ஹஸ்மத், தாங்கள் கோப்பை வென்றவுடன் தான் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போட்டியில சன்ரைஸ் அணி முதல்ல பேட்டிங் செய்து 175 ரன்கள் குவித்திருக்காங்க. அடுத்த பேட்டிங் செய்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சுழற்பந்து வீச்சாளர்கள் ஷபாஸ் ஹஸ்மத் மற்றும் அபிஷேக் சர்மாவை சந்திக்க முடியாம திணறி விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்களில் 135 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 36 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று IPL இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராஜஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் வெற்றி பெற்று ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இறுதிப் போட்டிக்கு அந்த அணி நுழைந்ததில் கேப்டன் பாட் கமின்ஸ் பங்கு பெரிய அளவில் இருப்பதாக பேசப்படுகிறது. இது குறித்து அந்த அணியின் துணை பயிற்சியாளர் சைமன் ஹெல்மெட் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போட்டியில் இரண்டாவது பந்து வீசும் பொழுது ஹைதராபாத் அணியின் கேப்டன் பாட் கமின்ஸ் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திய விதம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அவர்கள் மொத்தம் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி 8 ஓவர்களுக்கு 47 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்தாங்க. இந்த போட்டியில் கமின்ஸ் ஷபாஷ் அகமதை பயன்படுத்த வேண்டிய தேவையும் இருந்திருக்கு. அதனால அவரை கொண்டு வந்தார். அவருடைய பந்து வீச்சுக்கு ஆடுகளம் உதவி செய்வது தெரிந்ததும் கொஞ்சமும் யோசிக்காம அபிஷேக் சர்மாவை கொண்டு வந்தார். அவருடைய இந்த முடிவு தான் மிகச் சிறப்பானதாக எல்லோரும் பாராட்டப்படுகிறது. இந்த நிலையில பாட் கமின்ஸ் குறித்து அந்த அணியின் துணை பயிற்சியாளர் பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கமின்ஸ் மிகவும் பிராக்டிக்கலான பணிவான ஒரு நபர். சக அணியினர் மற்றும் பயிற்சி ஊழியர்களிடம் அவர் மிகவும் அன்புடன் இருப்பார். புள்ளி விவரங்களை தேடி வைத்துக் கொள்வார். எதிரணியினர் பற்றிய முழு விவரங்களையும் அவர் வைத்திருப்பார். அவர் எப்பொழுதும் நேரத்தை வீணாக்குவதே கிடையாது. எங்களுடைய டீம் மீட்டிங் கடைசியாக 35 நொடிகள் மட்டும்தான் நடந்தது. இருந்தாலும் கூட தேவையான அனைத்து விஷயங்களும் ஏற்கனவே பேசப்பட்டிருக்கு. எங்களுடைய பந்து வீச்சு மற்றும் பீல்டிங் பயிற்சியாளர்கள் இருவரும் நிறைய கலந்தாலோசனை செய்யக்கூடியவங்க. மேலும் தேவையான சமயத்தில் குழு கூட்டத்தை நடத்துகிறோம். ஆனால் நாங்கள் எந்த நாளும் எல்லாவற்றுக்கும் தயாராகவே இருக்கிறோம். நேற்றைய சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திய பெருமை எங்கள் கேப்டனுக்கு சேரும். அவர் சூழ்நிலையை மிக அற்புதமாக உணர்ந்து அவர்களிடம் 2 வலது கை பேட்ஸ்மேன் இருந்தால் அபிஷேக் சர்மாவை கொண்டு வந்தார். அது அற்புதமான முடிவு. கமின்ஸ் மற்றும் பயிற்சியாளர் வெட்ரேடி நல்ல உறவை கொண்டிருக்காங்க. அவர்கள் வீரர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பதை நாம பார்த்துருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியிருக்காங்க. இந்தியாவில் நடைபெற்ற ஒரு IPL season இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இறுதிப் போட்டிக்கு ஏற்கனவே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தகுதி பெற்றிருக்க நிலையில போட்டியாளரை முடிவு செய்யும் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டி சென்னையில் இருக்கக்கூடிய MA Chidambaram மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்தாங்க. ஹைதராபாத் அணி சார்பில் களமிறங்கிய அபிஷேக் சர்மா 12 ரன்களில் வெளியேறி அதிர்ச்சி அளித்தார். டிராவிஸ் ஹெட் 34 ரன்களும் ராகுல் திரிபாட்டி 37 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அந்த அணியில ஹென்ரி கிளாசன் அபாரமாக விளையாடி அரை சதம் விளையாசி ஆட்டம் இழந்தார். 20 ஓவர் முடிவில் அந்த அணி 9 விக்கெட்டுகளை இழந்து 175 ரன்கள் குவித்திருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சார்பில் சிறப்பாக பந்து வீசிய ட்ரெண்ட் போல்ட், ஆவேஸ் கான் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளையும் சந்தீப் சர்மா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாங்க. 176 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்குடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி களமிறங்குச்சு. RR அணியை 36 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது SRH. அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரர் ஜெய்ஸ்வால் சிறப்பாக விளையாடி 42 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து வெளியேறிய நிலையில துருவ் ஜூரல் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இறுதி வரைக்கும் ஆட்டமிழக்காம இருந்த அவர் 56 ரன்கள் குவித்திருந்தார். ஆனா அவருடன் இணை சேர்ந்த வீரர்கள் ரன் குவிக்க தவறியதால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 139 ரன்கள் மட்டும் எடுத்து தோல்வியடைந்திருந்தாங்க. இதன் மூலமா 36 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கு. போட்டியில சிறப்பாக செயல்பட்ட ஷபாஸ் அகமது 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு 18 ரன்களும் அடித்திருந்தார். இதே போல அபிஷேக் சர்மா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்ததோடு 12 ரன்கள் எடுத்திருந்தார். இந்த வெற்றியின் மூலமா மூணாவது முறையாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கு. சென்னையில் நடைபெறக்கூடிய இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை நடத்த போறாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் மிரட்டல் வெற்றி பெற்றிருக்கு. 17வது IPL தொடரின் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் பாட் கமின்ஸ் தலைமையிலான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதியிருக்காங்க. இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கான இந்த அரையிறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்திருக்கு. இதனை அடுத்து முதல்ல பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஹைதராபாத் அணியில அதிகபட்சமாக கிளாசன் 50 ரன்களும், திரிபாதி 37 ரன்களும், ஹெட் 34 ரன்களும் எடுத்தாங்க. பந்து வீச்சில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சார்பில் அதிகபட்சமாக ட்ரெண்ட் பவுலட் மற்றும் ஆவேஸ் கான் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. இதன் பின் 176 ரன்கள் எடுத்தா வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்கை துரத்தி களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அந்த அணியின் அதிரடி துவக்க வீரரான ஜெய்ஸ்வால் 21 பந்துகளில் 42 ரன்கள் எடுத்து கொடுத்தாலும் அடுத்து களமிறங்கிய Hetmyer, Riyan Parag, Rovman Powell உள்ளிட்ட ராஜஸ்தான் அணியின் மிக முக்கிய வீரர்கள் அனைவரும் வந்த வேகத்தில் விக்கெட்டை பறிகொடுத்து ராஜஸ்தான் அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருந்தாங்க.
தனியாளாக இறுதி வரை போராடிய துருவ் ஜூரல் விக்கெட்டை இழக்காம 35 பந்துகளில் 56 ரன்கள் எடுத்து கொடுத்தாலும் மிடில் ஓவர்களை சுதப்பியதாலும் ராஜஸ்தான் அணியின் முக்கிய வீரர்கள் தங்களது பங்களிப்பை செய்ய தவறியதாலும் ஈஸியாக வெற்றி பெற போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இழந்திருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான இந்த வெற்றியின் மூலமா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கக்கூடிய ஹைதராபாத் அணி 26ஆம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொள்ள போறாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.